மாநகராட்சியுடைய நடவடிக்கைகள் குறித்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஏனும் நான் ஆய்வு நடத்த வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் அதன் அடிப்படையில் ஏற்கனவே இரண்டு கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம் இடையிலே கொஞ்சம் ஆட்கள் எனவே மீண்டும் இப்பொழுது இந்த கூட்டத்தை நடத்தினோம் மாநகராட்சியை பொறுத்தவரையில் மேயர் துணை மேல கமிஷனர் அவர்களும் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஆட்சி இருந்த கலெக்டர் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நந்தகுமார் நம்முடைய கார்த்தி அவர்கள் அவர்களும் மற்றவர்களாக கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு அதிகாரிகள் முக்கியமாக அதிக அதிகாரிகளை கூப்பிடாமல் சாலை வசதி குடிநீர் பிரச்சனை விளக்கு ஃபைல்கள் இந்த விலங்கையில் டீலே ஆகிறதுக்கு சமாச்சாரம் இவகையெல்லாம் குறித்து பேசினோம் எங்கள் சார்பில் நாங்கள் எடுத்து வைத்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் கமிஷனர் அவர்கள் ஒரு நல்ல பதிலை தந்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் அதிகாரிகளுடைய குறைகளை சுட்டிக்காட்டி அவர்களெல்லாம் நீ திருத்திக் கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் எனவே மீண்டும் ஒரு முறை ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு நடைபெறும் அதற்குள்ளாக நாங்கள் இன்றைக்கு என்னென்ன சொன்னோமோ அதை செய்து காட்ட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறோம்

காரணம் வேலூரிலே நிறைய குப்பைகள் சேர்கிறது அது எங்கே கொட்டுவது என்பது அந்த குப்பைகளை எங்கே கொட்டுவது என்பதுதான் ஒரு பெரிய பிராப்ளமாக இருக்கிறது காரணம் ஒவ்வொரு ஊரிலும் குப்பைகள் சேர்கிறது அந்த குப்பைகளை கொட்டுவதற்கே அவர்களுக்கு சில இடங்களை தருமாடுகிறார்கள் இவ்வளவு பெரிய வேலூரில் குப்பைகள் அதிகமாகத்தான் செய்தது அவற்றெல்லாம் எங்கேயாவது கொட்ட வேண்டும் எங்கே கொட்டுவது என்பதுதான் பிரச்சனை அதுக்காக இந்த அதை பற்றி கொஞ்சம் நேரம் அதிகம் எடுத்து கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் ஆகினால் ஒரு நாலு ஐடியாக்களை சொல்லி இருக்கிறார்கள் அவனை எல்லாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறார் என்பதை பார்க்கும் ஜூன் மாதம் மேட்டூர் வாய்ப்பு இருக்கு இந்த ஆண்டாங்க முல்லை பெரிய அந்த டேம் ஒர்க் பண்றது கேரள அரசு கிட்ட ஒப்படைச்சாங்க போட்ட சுப்ரீம் கோர்ட்ல பயங்கரமான இது போட்டிருக்காரு உடனடியாக அந்த ஏழு மரங்களை வெட்டணும் பேபி டேம் கட்டணும் வண்டி எந்த விதமான பொருளும் போகும் வரும் எதிலையும் தலையிடக்கூடாது என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட்மா ஆமா அவங்க நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார் தென்பண்ணையில் வந்து அந்த ரசாயன கழிவுகிற வெளியேறாங்க அது என்ன நடவடிக்கை நம்ம மாநிலம் சார் ஒன்னு வச்சுங்கிற நாட்டில் ஊருக்கு எழுச்சி பிள்ளையாருக்கு ஒரு ஆண்டியர் மாதிரி குப்பையை கொட்டுருவேன் குரு கொட்டுருவேன் எல்லாம் எங்கள் தான் கொட்டுறேன் இல்லை இந்த பாலாறு இப்போ என்ன ஏற்றாச்சு நீங்கள் வேறூர்லேருந்து பகவற்று வேறூர்லேருந்து இப்பெல்லாம் போனோம் தண்ணி இல்லை காங்க கீழே எல்லா கேட்டு கட்டுப்போம் அது அதே மாதிரி பானிம்பாடி ஆம்பூல் கண்டுபு நம்மளால எப்போ தண்ணி வர்றது தென்மணியில இப்போ தண்ணி வந்து ஆக காவேரியிலேயே கலக்கிறது எனவே உருவாகி இருக்காரு அது என்னால எவ்வளவு தரம் சொல்லி இருக்கிறோம் அது என்ன செய்வது முடியாத முடியாது காவேரி நதிநீர் ஆணையம் வந்து தண்ணி தொடர சொல்லியிருக்காங்க கர்நாடக அரசு இதுவரைக்கும் ஏதோ தருணாங்களா அவங்க நமக்கு வழங்க வேண்டிய தண்ணீர் வழங்கியிருக்காங்க இப்போதான் அவங்களுக்கு அவங்க பக்கமே நாற்பது அவங்க தான் பர்சன்ட்ல அவ இருக்கு கால்வாயில சட்டத்துக்கு புறமா தண்ணி எடுக்கிறாங்க கிருஷ்ணா நீர் நமக்கு வருது இல்லையா சென்னைக்கு அது சட்டத்துக்கு புறமா மோட்டார் போட்டு கர்நாடகா இதுல ஆந்திராவில எடுத்துறாங்க அது ஏதாவது அந்த முதல்வர் கடிதம் இதை தடுக்க நடவடிக்கை எடுக்கமெண்ட்லயே அவங்களுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க அதை பத்தி கம்மெல்லாம் கிடையாது எவ்வளவு எடுக்கிறாங்க நமக்கு கொடுக்க வேண்டிய பாடலை கொடுக்கும்போது அளவு சரியா கொடுக்கணும் அவங்களுக்கு அது அந்த அக்ரிமெண்ட் ஒரு இது இருக்கு அவங்க வேலூர் மாநகராட்சியில் கழிவுநீர் போடுறதுக்கும் பிரச்சனை இருக்குது குப்பையாடுறதுக்கும் பிரச்சனை இருக்குது சார் இது எப்படி சரி மேயராடுறதில்ல எல்லாருடைய வார்டுகளில் அந்த நிலைமை இருக்கிறது அதற்காகத்தான் எல்லாரும் அதிகாரம் ஒன்று கண்டுகொண்டு இருக்கிறோம் பேருந்து நிலை மிக மோசமான நிலையில இருக்கு சரி புதிய பேருந்து யாராவது வாட்டர் பாட்டில் எல்லாமே ரேட் அதிகமாக எல்லா பொருளுமே ரேட் விற்கிறாங்க நாங்க பகடி குடுக்குறோம் எல்லாருக்குமே பணம் கொடுக்கறோம்

இருக்கு அங்க இருக்க வந்து ஓட்டியர்கள் இருக்க பார்க்க முடியாது என்ன ஒரு இப்ப வந்து என்டர்டைனிங் எந்த வேலையும் இல்ல புது மாநகராட்சி வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற இல்லாமல் கைவிடப்பட்டிருக்க புதுசா இருக்க மக்கள் பயன்பாட்டுக்காக ஒரே இருக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டி இருக்கிறாங்க மத்தபடி எந்த ஒரு மாநகராட்சி நிர்வாகமும் சரி சட்டமன்ற நிர்வாகமும் சரி ஏதாவது வந்து திரைப்பழ கடை திறப்பு அது மாதிரியான ஒரு விழாவில தான் பாக்க முடியுது மக்கள் பிரச்சனைகள் வந்து நேரடியா போய் சந்திச்சிருக்காங்களா நீங்க கொஞ்சம் இருந்தாலும் கவுன்சிலர்களாக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்களாக இருந்தாலும் தினம் தினம் மக்களை சந்திக்க கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் தினம் போய் எல்லா பகுதியும் பார்க்கறோம் நீங்க சொல்ற குற்றச்சாட்டு மிக தவறான குற்றச்சாட்டு கடை திறக்கிறதுக்கு போற அது நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கூட்டம் இப்ப நாங்க எல்லா மக்கள் பண்ணிக்க போறோம் கேள்வி கேட்காது மழை காலம் மழை காலம் தடுப்பு நடவடிக்கைகள் தண்ணி தேங்காம இருக்க தடுப்பு நடவடிக்கைகள் என்ன எடுப்பீங்க மழை காலம் சார் சென்னை மாநகராட்சி மற்ற இடங்கள்ல தண்ணி தேங்கறதுக்கு என்ன ஆஹ் போக்குவரத்து தண்ணி தேங்காம இருக்க என்ன நடவடிக்கை மான்சூன் கோவி மான்சூன்ல படம் நிறைய ஒழுங்கி இருக்காங்க நிறைய வேலை செய்து

அதிகமா வர தேர்ந்து இப்போ எடப்பாடி சொல்லி இருக்காரு சார் முதல்வர் ஸ்டாலின் டெல்லி போயிட்டு வந்ததை பத்தி நானும் தலைவர் தான் பேச்சுல தான் முதல்வர் போயிட்டு வந்திருக்காரு அவரு தமிழ்நாட்டுக்கான நிதியை வாங்க போல குடும்ப நிதியை வாங்க போயிருக்காரு கூடிய சீக்கிரம் வந்து ஊழலுக்கான முறையான தண்டனை வந்து திமுக அனுப்பி வைக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லியிருக்காரு இப்படி போய் நான் அவர் எடப்பாடி ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஒரு கட்சிக்கு தலைவராக எது கிடையாது அவர் இப்படி ஒரு ஒரு ஃபில்த்தி சார்ஜ் பேசுவாரு நான் எதிர்பார்க்கறேன் ஏன்னா உங்கள இருந்து ஊழலுக்கான ஆட்சி இதற்கான தண்டனை உங்களை காப்பாற்ற முடியாது தண்டனை உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு கருமையும் ஆமா ஆமா கொடவான எங்க எங்களுக்கு நடந்தது சட்ட துறைக்கு பதவி ஏற்று இருக்கீங்க சட்டத்துறைக்கு பதவி வைத்திருக்கீங்க நீதிமன்றங்களுக்கு புதிய கட்டிடங்கள் போன முறை நீங்க சட்டத்துறை அமைச்சராக கட்டி கொடுப்பீங்க ஆமா இப்ப நிறைய வாடகை கட்டிடங்கள் இருந்தது சொந்த கட்டிடங்கள் மாற்றம் ஏதாவது நடக்கணும் இப்பதானே இருக்கேன்